ஆசிய ஜோதி இயல் 3ல் ஆசிய ஜோதி இதுக்கான BOOK BACK 1 MARK தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆசிய ஜோதி புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. ஸோ நேர்மையான வாழ்க்கை, நேர்மையான வாழ்வை வாழ்பவர் டேஷ் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஸோ நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஸோ ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாலை கூட்டல் எல்லாம். பாலையெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஸோ பாலை கூட்டல் எல்லாம் என்பதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் பாலை கூட்டல் எல்லாம். ஸோ பாலை எல்லாம் அப்படின்னா பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். மலை கூட்டல் எலாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மலையெலாம். ஸோ மலை கூட்டல் எலாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மலையெலாம். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் ஸோ எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். ஸோ எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். மலை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மலையெலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் நூல்வெளியில் ஸோ கவிமணி தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர், 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர், கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் அப்படின்னு சொல்லுறாங்கல்ல. ஓகே, இவர் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் அப்படின்ற ஊரில் வந்து பிறந்திருப்பார். ஸோ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கவிமணி அப்படின்ற பட்டம் வந்து எந்த வருஷம் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா 1940ல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஆசிய ஜோதி இந்த நூல் வந்து ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது.
ஸோ இது வந்து போன தடவை கேட்டிருந்தாங்க. ஸோ லைட் ஆஃப் ஏஷியா யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தருடைய வரலாற்றை கூறுகிறது. ஸோ இவருக்கு நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து இவருக்கு வந்து கவிமணி பட்டம் கொடுத்தது யார் அப்படின்னா வந்து இதில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கவிமணி அப்படின்ற பட்டம் வந்து யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சென்னை மாநில தமிழ் சங்கம். சென்னை மாநில தமிழ் சங்கம் 1940 தான் இவருக்கு கவிமணி அப்படின்ற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க.